ஜெய் ஸ்ரீ வித்யா கணபதி சுவாமிக்கு.
School attention, stand
நல்ல மனமுண்டா மாமலராய் நோக்குண்டா மேனி விளங்காது
ஜெய் ஸ்ரீ சித்தி விநாயகமூர்த்திக்கு.
அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதுடன் கோகுலாஷ்டமி வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் அந்த பரந்தாமன் நல்லவர்களை காக்கவும் தீயவர்களை அழிக்கவும் திரு அவதாரம் எடுத்த தினமே கோகுலாஷ்டமி. ஆவணி மாதம் அஷ்டமி திதி ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த ஆயர்களின் குல விளக்கவன், வேணுகான பிரியனவன், மூலவனின் மாமனவன், மக்களின் மனம் திருடிய கல்வனவன், முற்றுமவன் மற்றும் அவன், தருமம் அவன், உலக தலைவன் அவன், நல்ல நண்பன் அவன். அவனுடைய 5252வது பிறந்த நாளை இன்று உலகமே கொண்டாடி கொண்டிருக்கிறது. துவாபர யுகத்தில் தோன்றிய அந்த கிருஷ்ணனின் அவதார தினத்தை மனதார வழிபட துன்பம் பறக்கும், இன்பம் சுரக்கும் என்பதில் ஐயமே இல்லை. முதலாவதாக இறை வணக்கம்.
ஜெய ஜெய கணபதி ஓம் ஓம் ஸ்ரீ ஜெய ஜெய கணபதி ஓம். ஜெய ஜெய கணபதி ஓம் ஓம் ஸ்ரீ ஜெய ஜெய கணபதி ஓம். ஜெய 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 என பாடி பணிந்தோம், ஜெய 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 என பாடி பணிந்தோம், ஜெகமெங்கும் அமைதியை தா ஓம் ஸ்ரீ ஜெய ஜெய கணபதி ஓம். ஜெகமெங்கும் அமைதியை தா ஓம் ஸ்ரீ ஜெய ஜெய கணபதி ஓம். கல்வியும் செல்வமும் சேர்ந்து விளங்க வீரமெல்லாம் தருவாய், எமக்கு வீரமெல்லாம் தருவாய். கல்வியும் செல்வமும் சேர்ந்து விளங்க வீரமெல்லாம் தருவாய், எமக்கு வீரமெல்லாம் தருவாய். நித்த மகிழ்ந்திட நீதி நிலைத்திட, நித்த மகிழ்ந்திட நீதி நிலைத்திட அருள்வாய் கணபதி ஓம். ஓம் ஸ்ரீ ஜெய ஜெய கணபதி ஓம். அருள்வாய் கணபதி ஓம். ஓம் ஸ்ரீ ஜெய ஜெய கணபதி ஓம்.
உலகத் தலைவன் புகழை பற்றி பேசுவதற்காக தவ திரு அம்பா அவர்களை பணிவுடன் வேண்டுகிறோம்.
ஓம் கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு கிருஷ்ணனுடைய பிறந்த நாள், 5252வது பிறந்த நாள் சொன்னாங்க சரியா? கிருஷ்ணர் வந்து துவாபர யுகத்துல வாழ்ந்தவர். சரி, உங்களுக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க தானே? இருக்காங்களா? கிருஷ்ணருக்கும் ஃப்ரெண்ட் இருந்தார்.
எப்படி நாம் நட்பாக இருக்க வேண்டும், எப்படி நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸோட அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை விடாம வச்சுக்கணும் அப்படின்றதுக்கு கிருஷ்ணர் வந்து ஒரு சிறந்த சான்றாக இருந்து வாழ்ந்து காமிச்சிருக்காங்க நமக்கு. ராமர், கிருஷ்ணர் இவங்க எல்லாருமே நமக்கு வாழ்ந்து காட்டியவர்கள். எப்படி நம்ம வாழ்க்கையை நடைமுறையில கொண்டு வரணும் அப்படிங்கிறத வாழ்ந்து காட்டியிருக்காங்க. அதுல கிருஷ்ணருடைய வாழ்க்கையில அவரோட பள்ளியில படிச்சவர் சுதாமா. பேர் என்ன? சுதாமா. அவருடைய இன்னொரு பெயர் குசேலர். குசேலர் அப்படின்னா கிழிந்த ஆடை அணிந்தவர். அவருடைய ட்ரெஸ்லாம் கிழிஞ்சிருக்கும். ஏன் ஆடை கிழிஞ்சதை கட்டியிருக்காரு? வறுமை. வறுமை, அவங்ககிட்ட வசதி இல்லை, ட்ரெஸ் வாங்க காசு இல்லை, சாப்பாட்டுக்கு காசு இல்லை, கஷ்டப்பட்டதுனால அவர் வந்து கிழிஞ்ச ஆடை அணிந்திருந்தார். அதனால அவரை குசேலர்னு மக்கள்லாம் அழைச்சாங்க. அவருடைய பெயர் என்ன? சுதாமா. அவருடைய பெயர் சுதாமா. கிருஷ்ணரும் சுதாமரும் சாந்தீபனி அப்படின்ற ஒரு ஆசிரமத்துல 14 வருடம் ஒன்றாக படிச்சாங்க. எத்தனை வருஷம்? நீங்களும் அப்படித்தானே படிக்கிறீங்க? எல்கேஜில சேர்ந்தா 12th வரைக்கும் ஃப்ரெண்டா இருப்பீங்க தானே? கிருஷ்ணர் எப்படி இருந்தார் ஃப்ரெண்டா? ரெண்டு பேரும் ரொம்ப பிரியமா இருப்பாங்களாம். நல்லா கிருஷ்ணரோட ரொம்ப அன்பா இருப்பாங்களாம் சுதாமர். ஆனா கிருஷ்ணர் வந்து கடவுள்னு சுதாமருக்கு தெரியாது. அதனால நல்ல நண்பனா நல்லா பழகுனாரு. ஒரு சமயம் காட்டுல விறகு வெட்டுறதுக்கு போகணும்னு சொல்லி அந்த காலத்துல குருகுலத்துல படிப்பாங்க. அப்படி படிக்கும் பொழுது குருகுலத்துல குரு மாதா என்னென்ன வேலையெல்லாம் சொல்றாங்களோ அந்த வேலையெல்லாம் எல்லாரும் செய்யணும். எல்லாருக்கும் டியூட்டி பிரிச்சு கொடுத்துருப்பாங்க. வேலை பார்க்குற அந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் டியூட்டி கொடுத்துருப்பாங்க. ஒருத்தர் வயல்ல போய் வேலை பார்க்கணும், ஒருத்தர் தோட்டத்துல போய் காய்கறி எல்லாம் கொண்டு வரணும், இன்னொருத்தர் கடையில போய் சாமான், இப்படி பிரிச்சு கொடுத்துருப்பாங்க வேலையை. அப்ப அன்னைக்கு கிருஷ்ணரையும் சுதாமரையும் விறகு கொண்டு வர்றதுக்காக காட்டுக்கு அனுப்பினார். அங்க ஹோமம்லாம் பண்ணுவாங்க, அதுக்கெல்லாம் விறகு தேவைப்படும். அதுக்காக காட்டுக்கு அனுப்புறாங்க. ரெண்டு பேரும் காட்டுக்கு போறாங்க. அப்ப அந்த குரு மாதாவுக்கு வந்து கிருஷ்ணரை ரொம்ப பிடிக்கும். கிருஷ்ணர் மேல ரொம்ப பிரியமா இருப்பாங்க. அதனால ரெண்டு பேரும் போறாங்களே, ரெண்டும் சின்ன குழந்தைகளா இருக்கே, வழியில பசிக்கும், சாப்பிட்றதுக்கு கடலை கொடுப்போம் அப்படின்னு கடலை எடுத்து சுதாமா கிட்ட கொடுத்து, இதை நீ பத்திரமா வச்சுக்கோ, துண்டுல முடிச்சு போட்டு வச்சுக்கோ, வழியில பசிச்சா ரெண்டு பேரும் சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுக்குறாரு. சரின்னு சுதாமா வந்து அந்த முடிச்சை வாங்கி போட்டுட்டு அந்த துண்டை தோல்ல போட்டுட்டு ரெண்டு பேரும் போறாங்க. போய் காட்டுல கொஞ்சம் விறகு எடுக்கிறாங்க. மழை, பயங்கர மழை வந்துருது, இடி இடிக்குது, ரொம்ப மழை வந்துருது. உடனே ரெண்டு பேரும் ஒரு மரத்துல ஏறி உட்கார்ந்துக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒரே மரத்துல உட்கார முடியல. ஒரு மரத்துல சுதாமா, இன்னொரு மரத்துல கிருஷ்ணர் உட்கார்ந்துருக்காங்க. குளிருது ரொம்ப. தூங்கிட்டா கீழே விழுந்துட்டா ஏதாவது மிருகங்கள் ஏதாவது கடிச்சிரும்ல. அதனால கிருஷ்ணர் சொல்வாரு, நீ கொஞ்ச நேரம் தூங்கு, நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன், ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி தூங்குவோம்னு சொல்லி ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்காங்க.
கிருஷ்ணர் கடவுள் தானே, அவரு தூங்க மாட்டார்ல, ஆனா தூங்குற மாதிரி ஆக்ட் பண்ணார். சுதாமா வந்து உட்கார்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கான், பசி எடுத்துருது. அவர் அந்த மரத்துல இருக்கார், எப்படி கொடுக்க முடியாது. சரி, அப்ப அவனோட ஷேரை வைக்கணும்ல, வைக்கல. வைக்காம அந்த கடலை எல்லாத்தையும் சுதாமா சாப்பிட்டுருவான். கிருஷ்ணருக்கு தெரிஞ்சு போச்சு, ஏய் சுதாமா என் பங்கை நீ சாப்பிட்டதானே அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல இல்ல எனக்கு கொஞ்சம் தான் கொடுத்தாங்க, நான் சாப்பிடவே இல்லை, அப்படியே வச்சிருக்கேன் அப்படின்னு போய் சொல்லிடுவார். அப்புறம் மழை விட்டுருது, கீழே இறங்கி வந்துருவாங்க. வந்து விறகு கட்டெல்லாம் தூக்கிட்டு ஆசிரமத்துக்கு போவாங்க. போனோடனே குருமாதா கேட்பாங்க, கடலை எல்லாம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா கிருஷ்ணருடைய ஃப்ரெண்ட் இல்லை அவரு, அவரை விட்டு கொடுக்க கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிடுவார். அப்புறம் கொஞ்ச நாள் ஆயிடுது, ரெண்டு பேரும் பள்ளி படிப்பு முடிச்சுட்டு 12th முடிச்சோடனே கட்டாயம் வெளியில போய் தானே ஆகணும். முடிச்சுட்டு ரெண்டு பேரும் வெளியே போயிடுறாங்க. வெளியில போனா கிருஷ்ணர் வந்து எதுக்குல திலகர், அவர் வந்து எது வம்சத்தினுடைய ராஜாவாயிடுறாரு. இந்த குசேலர், இந்த சுதாமா வந்து ஒரு சாதாரண பிராமணர், வருமானம்லாம் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறார். திருமணம் ஆகிடுது, குழந்தைகள்லாம் நிறையா இருக்கு, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கஷ்டப்படுறாரு. அப்ப சுதாமாவுடைய ஒய்ஃபு சொல்றாங்க, உங்களுக்கு கிருஷ்ணரை தெரியும்ல, போய் உங்க ஃப்ரெண்டு கிட்ட போய் ஏதாவது நமக்கு உதவி வாங்கிட்டு வாங்கன்னு கேட்குறாங்க. அப்ப சுதாமர் போக மாட்டேன்னு சொல்றாரு. சுதாமருக்கு கிருஷ்ணர் மேல ரொம்ப நம்பிக்கை. அவருக்கு வந்து கிருஷ்ணர் கடவுள்ங்கிறது கடைசியில தெரிஞ்சு போயிடும். அதனால அவர் எந்நேரமும் கிருஷ்ணரையே நினைச்சிட்டு இருப்பாரு. நண்பராகவும் நினைப்பாரு, அவரை கடவுளாகவும் நினைச்சு அவரை வழிபடுவார். இப்ப என்னுடைய பள்ளி தோழன் தானே, போய் வாங்கிட்டு வாங்கன்னு கட்டாயப்படுத்துறாங்க. ஒரு சந்தர்ப்பத்துல அவர் போறாரு. போனவுடனே நம்மனா ஒரு 10 வருஷம் கழிச்சு நம்ம ஃப்ரெண்டு வந்து நம்மளையே என்ன எப்படி இருக்கா அப்படின்னு கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? நீ யாரு, உன்னை நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லுவோம்ல. ஆனா அவர் அப்படி சொல்லலை. வாயில் காப்பாளன் வந்து இவருடைய கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை பார்த்து இவரை உள்ள விட மாட்டேன், நீயா என்னோட கிருஷ்ணனுடைய ஃப்ரெண்டா, அதெல்லாம் கிடையாது, எங்க ராஜா பெரிய ஆள், அதெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிடுவார். ஆனா கிருஷ்ணர் வந்து கடவுள் தானே, அவருக்கு தெரிஞ்சிருக்கல யார் வந்திருக்காங்க. அப்போ சுதாமா வெளியில நிற்கிறாருன்னு தெரிஞ்ச உடனே ஓடி வந்து சுதாமரை கட்டி தன்னுடைய கார வண்டியில சேரட் கார்ல ஏற்றி கூட்டிட்டு போறார் இடத்துக்கு, தன்னுடைய அரண்மனைக்கு கூட்டிட்டு போய் அவரை உட்கார வச்சு அவருக்கு வேணுங்கிறதெல்லாம் பண்ணிட்டு அனுப்புறார். ஆனா சுதாமா கிருஷ்ணர் கிட்ட எனக்கு இந்த பொருள் வேணும், எனக்கு நாங்க கஷ்டப்படுறோம் சொல்லவே இல்லை. அவர் மேல இருந்த அன்புனால கிருஷ்ணரா அவருக்கு வேணுங்கிற வசதிகள் எல்லாம் பண்ணி வைக்கிறார். அப்ப நண்பனா இருக்கணும் அப்படின்னா எப்படி இருக்கணும்? கஷ்டப்படுற காலத்திலையும் நம்ம நல்ல உயர்வா இருந்தாலும் நண்பன் கஷ்டப்பட்டாலும் அவனுக்கு நாம் உதவி பண்ண வேண்டும். இதுதான் கிருஷ்ணர் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. நம்ம வசதியா இருப்போம், நம்மளுடைய ஃப்ரெண்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அதுக்காக நீ வந்து என்கிட்ட பேசாத, நீ வந்து ஏழை அப்படின்னு சொல்லக்கூடாது. அவன் வந்து உன்னுடைய உன்னோட 14 வருஷம் படிச்சு ஃப்ரெண்டா இருந்திருக்காங்க. அப்ப அந்த ஃப்ரெண்டுக்கு நம்ம அவள்கிட்ட நன்றியோட நம்ம இருக்கணும், பிரியமா இருக்கணும். அந்த பிரியத்தை மாற்றவே கூடாது. அப்ப இதுதான் கிருஷ்ணர் நமக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்ப நீங்க அப்படி இருப்பீங்களா? ஏதோ ஒரு பொண்ணா ஃப்ரெண்டு தேர்ந்தெடுக்க கூடாது, நல்ல பொண்ணா ஃப்ரெண்டை தேர்ந்தெடுக்கணும். நல்ல பொண்ணுனா எப்படி? நல்ல பண்புகளோட இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது, மற்றவங்க பொருளை எடுக்கக்கூடாது, இந்த மாதிரி எந்த தப்பும் பண்ணாம நீ தப்பு பண்ணும்போது உன்னை கண்டிக்கணும். அதுதான் நல்ல உண்மையான ஃப்ரெண்டு. உண்மையான ஃப்ரெண்டு வந்து நம்மளுடைய தவறை திருத்துவான். சும்மா டூப் ஃப்ரெண்டு வந்து நம்ம தப்பு பண்ணுவா, நம்ம கூட சேர்ந்து சிரிச்சுட்டு பேசாம இருந்துருவான். அப்ப நம்ம கெட்டு போகிறதுக்கு அவ உதவி ஆயிடுவான். அப்படி இருக்கக்கூடாது, அப்படி ஃப்ரெண்டு பிடிக்கக்கூடாது. நம்ம தப்பு பண்ணா நம்மளை கண்டிக்கக்கூடியவர் தான் நம்மளுடைய உண்மையான நண்பர். இப்ப அம்மா தப்பு பண்ணா கண்டிக்கிறாங்கல்ல நம்மள, இப்ப நம்ம மேல அன்பு இருக்கு. நம்ம மிஸ் தப்பு பண்ணா கண்டிக்கிறாங்கல்ல, நம்ம மேல அன்பு இருக்கு. நம்ம மேல அன்பு இருக்கிறவங்க நம்ம தவறு செய்யும் பொழுது கண்டிப்பாங்க, கண்டிச்சு நம்மளை நல்வழிப்படுத்துவாங்க. அவங்கதான் நம்மளுடைய உண்மையான நண்பர்கள். ஆக நம்ம நண்பர் தேர்ந்தெடுக்கும் பொழுது நல்லவர்களாக தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்றது தான் இன்னைக்கு கிருஷ்ணர் நமக்கு சொல்லி கொடுத்தது. அந்த கிருஷ்ண ஜெயந்தியில நம்ம எல்லாரும் ஒரு நல்ல ஒரு கருத்தை மனசுல வச்சுக்கணும். ஃப்ரெண்ட்ஸை வந்து எப்பவுமே மறந்து. ஜெய் ஸ்ரீ பிருந்தாவன் சந்திரன் கி. ஓம் கிருஷ்ணாய நமஹ. ஓம் தேவாய நமஹ. ஓம் தேவகி நந்தனாய நமஹ. ஓம் வசுதேவ சுதாய நமஹ. ஓம் யசோதா பிரியநந்தனாய நமஹ. ஓம் கம்சமர்தனாய நமஹ. ஓம் ராதாரமணாய நமஹ. ஓம் தேவகி வல்லபாய நமஹ. ஓம் கோபிகா ஜீவனாய நமஹ. ஓம் கோவர்தனோதாராய நமஹ. ஓம் காளிங்கநர்தனாய நமஹ. ஓம் பாண்டவ சகாயாய நமஹ. ஓம் கோவிந்தாய நமஹ. ஓம் கோபாலாய நமஹ. ஓம் தாமோதராய நமஹ.
ஓம் யோகிதாக்ஷாய நமஹ. ஓம் அனந்தாய நமஹ. ஓம் மாதவாய நமஹ. ஓம் மதுசூதனாய நமஹ. ஓம் பிருந்தாவனவாசினே நமஹ. ஓம் யதுகுலதிலகாய நமஹ. ஓம் அச்சுதாய நமஹ. ஓம் ரிஷிகேஷாய நமஹ. ஓம் சிஷ்டரக்ஷகாய நமஹ. ஓம் க்ஷேத்ரபாலகாய நமஹ. ஓம் துவாரகாநாதாய நமஹ. ஓம் யமுனாதீரவாசாய நமஹ. ஓம் ஸ்ரீமன்னாராயணாய நமஹ. ஓம் சமஸ்த நானாவித பத்ரபுஷ்பாணி சமர்ப்பயாமஹ.
நைவேத்தியம். நைவேத்தியம் பண்ணு. ஆர்த்திகா.
Govinda.